தினம் ஒரு இலக்கணம் 7th page number 208. இந்த பேஜை வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி இரட்டை கிளவி அடுக்கு தொடர் ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக்ங்க. இது பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் போலி மற்றும் அதனோட வகைகள் பார்த்தோம். அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னங்க ஆன்சரு? முற்றுப்போலி. அந்த வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி இரட்டை கிளவி அடுக்கு தொடர் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். விறுவிறு, கலக்கல, மலமலை இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சொல்லாக கொடுத்துருக்காங்க. இரண்டு சொற்கள் இணைந்தே வரும். இரட்டை கிளவினா அதோட பேர்லேயே பாருங்கள், இரட்டை கிளவி அப்படின்னா எத்தனை டைம்ங்க? ரெண்டு டைம் வரும். ரெண்டு டைம் மட்டும்தான் வரும். விறுவிறு, கலக்கல, மலமலை இதெல்லாம் பாருங்கள். கலை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து ரெண்டு டைம் வந்திருக்கு. இரண்டு சொற்களாக இணைந்தே வரும், பிரித்தால் பொருள் தராது. கலக்கலை அப்படிங்கிறது ரெண்டாக பிரித்து ஏதாவது பொருள் தருமாங்க? பொருள் தராது. விறுவிறுனாலும் பொருள் தராது. பிரித்தால் பொருள் தராது. இரண்டு சொற்களாக மட்டுமே வரும். அப்படி வந்தால் அது இரட்டை கிளவி. அடுத்தது அடுக்கு தொடர் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? பாம்பு பாம்பு பாம்பு, அடுத்தது பிடி, இந்த மாதிரி 4 டைம் வந்திருக்கு. எங்கே எங்கே இந்த மாதிரி வந்தால் அது அடுக்கு தொடர். 2, 3, 4 முறை அடுக்கி வரும், பிரித்தால் பொருள் தரும். எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லைங்களா? பாம்பு பாம்புன்னு எத்தனை முறைங்க அடுக்கி வந்திருக்கு? 3 முறை அடுக்கி வந்திருக்கு. பிடி பிடி அப்படின்னா 4 முறை அடுக்கி வந்திருக்கு. எங்கே எங்கேங்கிறது எத்தனை முறைங்க? 2 முறை அடுக்கி வந்திருக்கு. 2 முறை வரும், 3 முறை வரும், 4 முறை வரும். பிரித்தால் பொருள் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பை பிரித்தா பொருள் தருங்க. பிடிங்கிற பிரித்தா ஏதோ ஒரு பொருளை பிடி, எங்கேனா எங்கே இருக்கிறது, அந்த மாதிரி பொருள் பிரித்தால் பொருள் தர்றது வந்து அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. அடுத்தது இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாய் குறிப்பு பொருளில் வரும். அது எப்படிங்க? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா புரிஞ்சுக்கலாங்க. இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிளுங்க. இது புக் பேக் கொஷின். மழை சடசடவென பெயர்ந்தது. சடசன இரட்டை கிளவி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இது எப்படிங்க குறிப்பு பொருளில் வருது? சடசட விட்டுட்டு அந்த வேர்டை பாருங்க, மழை பெயர்ந்தது, அதுவும் ஒரு பொருள் தருது. சடசடங்கிறது அந்த வினை, பெயர்ந்தது அப்படிங்கிற ஒரு வினைக்கு முன்னாடி ஒரு குறிப்பு பொருளை அடைமொழி மாதிரி வருது இரட்டை கிளவி. அடுத்தது அடுக்கு தொடர் பார்த்தோம்னா அச்சம், விரைவு, சினம் ஆகிய காரணங்கள். அச்சம் இதெல்லாம் வேற என்னங்க? உவகை, வெகுளி, அவலம் இந்த மாதிரி பொருள்லாம் வர்றது அடுக்கு தொடர். அது என்னென்னு கீழே பார்க்கலாங்க. கீழே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க. கவிதா பாம்பு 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 என கத்தினாள். இதில் வந்து என்ன வருங்க? அந்த அச்சம், விரைவு, சினம் இதில் எதுங்க வரும்? அச்சம் வரும். ஒரு பாம்பு அப்படின்னா அதை பார்த்து ஒரு பயம், அச்சம். இரட்டை கிளவியில் ரெண்டு சொல் வந்தாலும் ரெண்டு சொல்லும் சேர்ந்தே தான் இருக்கும், பிரிந்து இருக்காது. அதே மாதிரி அடுக்கு தொடரில் 2 முறை வரும், 3 முறை, 4 முறை, எத்தனை முறை வந்தாலும் சொற்கள் வந்து பிரிந்து தான் இருக்கும், சேர்ந்து வராது. சேர்ந்து வந்துச்சுன்னா இரட்டை கிளவி, பிரிந்து நின்று வந்துச்சுன்னா அடுக்கு தொடர். சரிங்களா? இப்போ சட சட அப்படின்னு ஒரு வேர்டு தனித்தனியாக நம்ம எழுத முடியாதுங்க. சட சடன்னு சேர்த்து தான் எழுத முடியாது, இரட்டை கிளவி. இப்போ பாம்பு பாம்புன்னு இருக்குன்னா பாம்பு பாம்புன்னு நம்மளால சேர்த்து எழுத முடியாதுங்க. அது வந்து இலக்கணம் உடையதாக இருக்காது. பாம்பு பாம்புன்னு பிரித்து எழுதும் போது தான் அது வந்து இலக்கணம் தரும். இன்னொரு டைம் பார்க்கலாங்க. இரட்டை கிளவினா இரண்டு சொற்களாக இணைந்தே வரும், பிரித்தால் பொருள் தராது.
விறு விறு கல கல மலமல. அடுக்கு தொடர்னா 2 3 4 முறை கூட அடுக்கி வரும், பிரித்தால் பொருள் தரும். பாம்பு, பிடி, எங்கே இந்த மாதிரி வேர்டலாங்க. இப்போ கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, இரட்டை கிளவியில் வந்து சொற்கள் எத்தனை முறை வருங்க? 2 முறை வரும். அதே மாதிரி அடுக்கு தொடரில் புக் பேக்லேருந்து ஒரு கொஷின்ங்க. அடுக்கு தொடரில் அதிகபட்சம் எத்தனை முறை அடுக்கி வரும்? இது புக்குக்கு பின்னாடி பயிற்சியில் இருக்கிற கொஷினுங்க. அதிகபட்சம் எத்தனை முறைங்க? 4 முறை அடுக்கி வரும். இரட்டை கிளவி கொஷின்லேயே இருக்குங்க, 2 முறை மட்டும்தான் அடுக்கி வரும். அடுக்கு தொடர் 4 முறை அடுக்கி வரும். கீழே பாருங்க, மரம் மடமடவென முறிந்தது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்த உடனே சொல்லிடலாங்க. ஆன்சர் என்ன வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த பேஜையும் அட்டாச் பண்ணுறேன்.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.